SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 3 சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்னென்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி தமிழ்லேயே நீங்கள் மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு 4 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. அரிதான கலர் கொண்ட மொட்டை டைப்பில் ஒரு அட்டகாசமான ஜெஸ்ஸி மாடு. கண்டிப்பாக ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு சிறப்பாக பயன்படுத்தலாம். அப்படி ஒரு அழகான மாடுங்க. இந்த மாட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். காரணம் என்னென்னா, இதோட தாய் மாடு தற்போதைய சூழலையும் 30 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடுங்க. பக்கத்து காட்டில் வாங்கின மாடு தான் அப்படின்றாங்க. இந்த மாடு வந்து கட்டுத்தரையில் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. பக்கத்தில் கிராமங்களில் காட்டில் வந்து அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு. ஸோ அந்த வீடியோ கூட நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ இதோட தாய் மாடு தற்போதும் 30 லிட்டர் கறக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாடு குறைந்தபட்சமாக தலைச்சனுக்கே 20 லிட்டராவது கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாரு. நல்ல ஒரு பால் வர்க்கமான சினை மாடாக இருக்குது. அதிகத்துக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். சுழியும் சுத்தமாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. மொத்தம் 3 மாடுகள் இருக்குது. பொறுமையாக கேளுங்க, எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை தாராளமாக எடுத்துக்கலாம். பொதுவாகவே சேனலில் போடக்கூடிய மாடுகள் அனைத்திற்கும் விற்பனை விலையோ மாட்டுக்கான கறவை திறனோ எதுவாயினும் மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. சேனல் மூலயமா எதுவும் நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. ஸோ அப்படி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 92,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல கலர் பேட்சோட அரிதான கலரில் கிடைக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நானும் மொட்டை மாடு தான் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு இது செவல சட்டை மாடு. அது ஒரு ரெட்டின் சட்டைனா இது ஒரு செவல சட்டையில் ஒரு அற்புதமான சினை மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குங்க. மாடு நல்ல நீட்டு போக்கு, நல்ல தரமான உடல் அமைப்பு, நல்ல மடி அமைப்போடு இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூக்காம்புகள் தான். பெருங்கறவை திறனோடு மாடு விற்பனைக்கு வந்துருங்க ஆக்சுவலாக. ஸோ எல்லாமே நல்ல பால் வர்க்கமான மாடுகளாகவே சொல்கிறாருங்க.
உங்களுக்கு பண்ணைக்கு மாடு வேணும், இல்லை வீட்டு தேவைக்கு மாடு வேணும்னாலும் நீங்கள் மாட்டை பிரித்து கூட எடுத்துக்கலாங்க. ஒரு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், 2 மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரே வண்டியிலேயே 3 மாட்டையும் கொடுத்துருங்க அப்படின்னாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. ஸோ அப்படி ஒரு 3 மாடாக எடுக்கிறோன்னா ரொம்ப ரொம்ப சொற்பமான வண்டி வாடகை வந்து நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாட்டுக்கும் ரொம்ப அற்புதமான மாடாகவே இருக்குங்க. ஸோ மொதல் மாடும் 20 லிட்டர் கறவை திறன் சொல்லியிருந்தார். ரெண்டாவது மாடும் 20 லிட்டர் கறவை திறனோடு விற்பனைக்கு வந்துருங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். முளைப்பல்லுக்கு ரெண்டாம் அணைத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 87,000 ரூபா கேட்குறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முகலட்சணம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு அட்டகாசமான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் விலை பேசி கூட நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கோங்க. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கிறேங்க, ஜோடியாக கூட கொடுங்க அப்படின்னு கூட நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். நல்ல காம்பு இடைவெளியோட நல்ல பெரும் மடி எடுக்கும் அப்படின்றாங்க இந்த 10 நாட்கள் இடைவெளியில். மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2 ஜெஸ்ஸி டைப் மாடுனா இது ஒரு HF மொட்டை மாடுங்க. 3 மாடுகளுக்கான ஒத்துமை அப்படின்னு பார்க்கும்போது மொட்டை தாங்க. 3 மாடுகளுமே மொட்டை டைப் மாடுகள் தான். அதே மாதிரி 3 மாடுகளுமே தலா 20 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். சுமாராக ஒரு 60 லிட்டர் கறவை திறன் இந்த 3 மாடுகளும் தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ நல்ல ஒரு பால் மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என்ன இதுவும் ஒரு 10 நாட்கள் இல்லை ஒரு 12 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. கருப்பு சட்டையில் ஒரு அற்புதமான கலர் பேட்சோடு இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு தாங்க. ஸோ எல்லா மாடுமே காமனாக 20 லிட்டர் கறவை திறன் சொல்லியிருந்தாருங்க. நல்ல பெருமாடு, ஜாதி பொறுப்பில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு கறவை வரக்கூடிய மாடாகவே அமைஞ்சிருக்கும். இந்த மாடு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாடு எங்கே இருக்குது அப்படின்றத திரும்பவும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 89,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. 10-12 நாள் டைம் பிடிக்கும். 20 லிட்டர் கறவை திறன். இந்த மாடுமே கடைப்பல் முளைப்பிலேயே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ காமனாக எல்லா மாடுமே ரொம்ப அட்டகாசமான மாடுகளாக இருக்குது. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடுகளாக இருக்குங்க. ஸோ நண்பர் தினேஷ் அவரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. டைரெக்டாக அவரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி.